நண்பர்களே, நாம் கொழுக்கட்டை வந்து உள்ளே பூரணம் வச்சு கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். அதாவது வேர்க்கடலை வச்சு பண்ணியிருக்கோம், தேங்காய் வச்சு பண்ணியிருக்கோம், வறுக்கடலை வச்சு பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ஆனால் இப்போ வந்து இது வேறு மாதிரி மெத்தடில் பண்ணி பார்ப்போங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான கொழுக்கட்டை கூடங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இடியாப்ப மாவோ இல்லை கொழுக்கட்டை மாவு கடையில் விற்கிற மாவு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அது வந்து நான் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அது இது கூடவே நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுத்தம்பருப்பு வந்து ஒரு கால் கப்பு எடுத்து ஒரு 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 அரை மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க திருகி. அது கூடவே கொஞ்சம் ஆட் பண்ணுறதுக்கு வந்து நான் சர்க்கரை, தேவையான அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ செய்முறையை வந்து நம்ம பார்ப்போம் வாங்க. பாருங்கள், இந்த கொழுக்கட்டை மாவுலேயே நம்ம சர்க்கரை போட்டுருவோம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுருவோம். தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். நம்ம ஊற வச்ச உளுந்த பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்து இதிலையே ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ சுடுதண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை வந்து பிசைவோம். மாவு பிசைவோங்க, கொழுக்கட்டைக்கு பிசைகிற மாதிரி பிசையலாங்க. ஒரு முறை நம்ம மத்து வச்சு இந்த மாதிரி பருப்பையும் மாவையும் நல்லா வந்து கலரி எடுத்துக்கோங்க. மத்து இல்லைன்னா கரண்டியால் கூட நீங்கள் இந்த மாதிரி கலரி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நெய் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்ச சுடுதண்ணியை வந்து இதில் ஊற்றிப்போங்க. ஊற்றி நம்ம மத்தோ இல்லை கரண்டியோ வச்சியே நம்ம வந்து கலரிப்போங்க. ஏன்னா மாவு சூடாக இருக்கிறதுனால, தண்ணி சூடாக இருக்கிறதுனால கை போட்டு கலர முடியாது. பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து மாவை வந்து பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மாவு வந்து சூடாக இருக்கிறதுனால ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா செய்முறையை பார்ப்போங்க. பாருங்கள், மாவு வந்து நம்ம கையில் எடுக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஆறி இருக்குது. இப்போ என்ன பண்ணலான்னா, கையில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிக்குங்க. தடவிட்டு இந்த மாதிரி சிறு சிறு உருண்டைகளாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து உருண்டைகளை வந்து இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து கொழுக்கட்டையை வந்து இப்போ இந்த வாழை இலையில் வந்து வேக வைக்க போகிறேங்க. அதனால் இந்த வாழை இலையை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி கேஸ் பற்ற வச்சு அது மேலே இதை வந்து சூடுபடுத்திக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த மாதிரி சூடுபடுத்திட்டு நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வைக்கும்போது முருகல் இல்லாமல் கிழியாமல் நம்ம நினச்ச மாதிரி எப்படி வேணால் வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் உருட்டின இந்த கொழுக்கட்டை உருண்டையை வந்து கொஞ்சம் தட்டையாக ஆக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா, இந்த தேங்காய் துருவல் இருக்கு இல்லைங்களா, அதில் நல்லா இந்த மாதிரி பெரட்டி போட்டு எடுத்துடலாங்க. தேங்காய் வந்து நல்லா நிறைய பரட்டி இருக்கிற மாதிரி இருக்கட்டும்ங்க.
இந்த இந்த அளவுக்கு வந்து நல்லா எடுத்து வைங்க. பாருங்கள், இந்த மாதிரி தேங்காவை நல்லா பெரட்டி எடுத்து வாழை இலையில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப நமக்கு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட பசங்களுக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. வாழை இலையில் வேக வைக்கிறதுனால அதனோட சத்தும் நமக்கு கிடைக்கிது. உளுந்து, தேங்காய், அரிசி மாவு எல்லாம் இருக்கிறதுனால நல்ல சத்துள்ள ஒரு ஸ்நாக்ஸுங்க. கொழுக்கட்டை அதாவது விநாயகர் சதுர்த்தி கூட இது மாதிரி நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க. செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. நண்பர்களே, நான் வந்து தேங்காய் திருவி கொழுக்கட்டை செஞ்சேன் இல்லைங்களா, அந்த தேங்காய் வந்து சரியாக போயிடுச்சுங்க. மாவு வந்து எனக்கு மீந்திருக்கு. அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தேங்காய் எடுத்து இதுலேயே நான் திரு திருவி இந்த மாவில் போட்டு பிசைஞ்சிட்டேங்க. ஒன்றா கலரிட்டேன் எல்லாமே. அதாவது மாவு வந்து நம்ம பழைய மெத்தடை செஞ்ச மெத்தடு தான், அது மீந்து போனதுனால அதுலேயே நான் தேங்காவை என்ன பண்ணேன்னா திருவி இந்த மாவில் போட்டு நல்லா பிசைஞ்சிட்ருக்கேங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சும் வச்சுக்கலாம். இல்லை பாருங்கள், இப்போ அந்த மாவு தேங்காய் எல்லாம் ஒன்றா போட்டு பிசைஞ்சிட்ருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து நம்ம இந்த மாதிரி வந்து பிடிச்சி வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள் நண்பர்களே, நான் இந்த மாதிரி கொழுக்கட்டை வந்து பிசைஞ்சு உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் வேக வச்சு எடுத்துட்டோம்னா அருமையான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுங்க. அதனால் நமக்கு வந்து பூரணம், அதாவது நம்ம செஞ்ச பூரணம் தேங்காய் பூரணம் நமக்கு பத்தலைனாலும் பரவாயில்ல, மாவு மீந்துருச்சுன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. தேங்காய் இருந்தால் திருவி போட்டுக்கோங்க. தேங்காய் இல்லை நம்மக்கிட்ட அப்படின்னா வெறும்னே இதே மாதிரி பிசைஞ்சு உருட்டி எடுத்து வேக வச்சிட்டோம்னா அருமையாக நமக்கு கிடச்சிருங்க. பாருங்கள் நண்பர்களே, கொழுக்கட்டை நல்லா வெந்து பூ போல் இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த கொழுக்கட்டையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குங்க.